ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. அப்படியே இன்றைக்கி தங்க விலை வந்து அதிகமாக இருக்குதுங்க. தங்கம் மற்றும் வெள்ளி விலை 22 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 13,280. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 13,230. 50 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,06,240. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,05,840. 400 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,32,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,32,300. 500 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 13,28,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 13,23,000. 5000 ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்துக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க, நம்ம வந்து 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. 24 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 14,487. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 14,433. 54 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,15,896. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,15,464. 432 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,44,870. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,44,330. 540 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 14,48,700. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 14,43,300. 540 ரூபா, 5040 ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. அடுத்து வாங்க, நம்ம வந்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 11,090. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,050. 40 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 88,720. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 88,400. 320 ரூபா அதிகமாயிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,10,900. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,10,500. 400 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,900 9,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,05,000. 4,000 ரூபா வந்து அதிகமாயிருக்குதுங்க. அப்புறம் சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வாங்க, வெள்ளியோட விலை.
வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 310. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 306 ரூபா, 4 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 480. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 448. 32 ரூபா வந்து அதிகமாகுது, அதிகமாக இருக்குங்க. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 3100. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 3060. 40 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 31,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 30,600. 400 ரூபா அதிகமாயிருக்கு. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 3,10,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 3,06,000. 4,000 ரூபா வந்து அதிகமாயிருக்குதுங்க.
அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.